நீ ஒரு வன்னியனா? உன் உடம்புல ஓடுறது வன்னிய ரத்தமா? இல்ல. ஒரு வீர வன்னிய ஒரு சத்திரியன் வீர மரணம் அடைவான், மண்டியிட மாட்டான். மாட்டானுக்கு மண்டியிட்டு கூனி குறுகி கும்பிடு போட மாட்டான். அவன் வன்னியனாக இருக்க முடியாது, வன்னியனாக இருக்க முடியாது. ஆக நீ பேசுற, எங்க ஐயா பத்தி பேசுற, என்ன உனக்கு பேச என்ன யோகியதை இருக்கு? நீ இந்த சமுதாயத்திற்காக செய்தது என்ன ஒண்ணு சொல்லு. இந்த சமுதாயத்துக்காக செய்தது என்ன ஒண்ணு சொல்லு. எதுவும் கிடையாது. ஒரு இன்னைக்கு சட்ட கொண்டு அனுமதி கூட, நீ நீ சட்ட அமைச்சர் அனுமதி கொடு. உன்னை யார் கேட்க போறா? அம்மா தான் இருந்து அப்ப பயந்த, இப்ப யார் இருக்கா கொடு. ஆக அந்த கட்சியில் உள்ள அமைச்சர்கள் அத்தனை பேரும் எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருக்கிறார்கள். மற்ற அமைச்சர்கள் எல்லாம் அந்த சமுதாயத்திற்கு ஒன்றும் செய்யாமல் இருக்கிறார்களா? எல்லா அமைச்சர்களும் அந்த சமுதாயத்திற்கு தேவையான சலுகைகளை செய்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் துணிச்சலாக செய்கிறார்களா? அப்ப அவனுக்கு சாதி உணர்வு இருக்கிறது என்பதை காட்டுகிறான்ல. உனக்கு சமுதாய உணர்வு இருந்தால் நீ செய்ய வேண்டுமா இல்லையா? எண்ணி பார்க்க வேண்டுமா இல்லையா? இதை நாம் சிந்திக்க வேண்டாமா? ஆக இப்படி திமுகவில் வன்னியன், அண்ணா திமுக வன்னியன், நானும் வன்னியன் என்று சொன்னால் அவனை நம்பாதே. அவன் வன்னியன் அல்ல. வன்னியன்னா நான் சர்டிபிகேட் கொடுக்கணும். அவன் வன்னியன் அல்ல. இடஒதுக்கீடு போராட்டத்தை கலந்துக்கிட்டியா? மகாபலிபுரத்தில் ஒரு மாநாடு நடத்தோம். அது எத்தனை வருஷமா நடத்திட்டு வந்தோம். அந்த மாநாட்டை திட்டமிட்டு ஒரு கலவரம் நடந்தது. அந்த கலவரத்திற்காக அன்றைக்கு அம்மையார் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் பேசினார்கள். இவர்கள் வன்முறையாளர்கள், திட்டமிட்டு மாநாட்டை நடத்தி கலவரம் செய்தார்கள். இவர்கள் மீது கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜெயலலிதா.